Dharapuram உணவு பாதுகாப்பு துறையினர் ஆய்வு, கடை உரிமையாளர்களுக்கு கடும் எச்சரிக்கை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் விஜய் லலிதாம்பிகை தலைமையில் அலுவலர்கள் பிரியாணி ஓட்டல்கள், துரித உணவு விற்பனை நிலையங்கள், பாஸ்ட்ஃபுட் பானிபூரி கடைகள், பெட்டிக்கடை, பேக்கரிகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். தாராபுரம் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் 25 கடைகளில் ஆய்வு மேற்கொண்டனர். அதில் ஒரு கடையில் காலாவதியான பிஸ்கட் மற்றும் தின்பண்டங்களை பறிமுதல் செய்தனர். அப்போது தாராபுரம் நகரில் பல்வேறு கடைகளில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட நெகிழி மற்றும் பிளாஸ்டிக் டம்ளர்கள் பறிமுதல் செய்தனர். தாராபுரம் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள அம்மா மெஸ் கடையில் கெட்டுப்போன சிக்கன் மற்றும் பிளாஸ்டிக் கவர்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். அவற்றை பினாயில் ஊற்றி அழித்தனர். அதன் பிறகு அக்கடைக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. மேலும் பேருந்து நிலையம் அருகில் தள்ளுவண்டியில் வைத்திருந்த நூடுல்ஸ், பானிபூரி, ரைஸ், பழைய எண்ணெய் ஆகிய கெட்டுப்போன உணவுகளை பறிமுதல் செய்து அவற்றை அழித்தனர். பிறகு தரமற்ற பொருட்களை விற்பனை செய்யக்கூடாது என எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் மேரியோ ஜூசி கடையில் பழைய இறைச்சிகள், அழுகிய பழங்கள் மற்றும் காலாவதியான உணவுப் பொருட்களை பறிமுதல் செய்து உடனடியாக அழித்ததோடு பிரியாணி தயாரிக்கும் ஓட்டல்களிலும் அதிகாரி குழுவினர்கள் ஆய்வு செய்தனர். உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர்கள் கூறும்போது, குளிர்சாதன பெட்டிகளில் கோழிக்கறி, இறைச்சி ஆகியவற்றை இருப்பு வைத்தும் கட்டுப்போன இறைச்சியை பயன்படுத்தக்கூடாது. உணவுப் பொருட்கள் தயாரிக்கும் போது ரசாயனம் கலந்த நிறமூட்டிகள் சேர்க்க கூடாது. ஓட்டல்கள், பேக்கரிகளில் ஒரு முறை பயன்படுத்திய சமையல் எண்ணெய்களை மீண்டும் பயன்படுத்தக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் காலாவதியான உணவுப் பொருட்களை விற்பனை செய்யக்கூடாது. உணவுப் பொருட்களில் காலாவதி தேதி, தயாரிப்பு உள்ளிட்ட அனைத்து தகவல்களும் இருக்க வேண்டும். சூடான உணவுப் பொருட்களை பாலித்தீன் பைகளில் கட்டி கொடுப்பதை, செய்தித்தாள்களை பயன்படுத்தி உணவுப் பொருட்களை கொடுப்பதையும் முற்றிலும் நிறுத்த வேண்டும். உணவகங்கள், பேக்கரி நிறுவனங்களில் பணிபுரியும் பணியாளர்கள் சுகாதாரமான முறையில் உணவுப் பொருட்களை கையாளுவது பற்றி அறிந்திருக்க வேண்டும். போலி டீத்தூள் விற்பனை செய்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். உணவுப் பொருள் தரமற்று கலப்படம் குறித்து மக்கள் புகார் அளிப்பதற்காக வாட்ஸ்அப் எண் 944042322 என்ற எண்ணிற்கு தகவல் தெரிவிக்கலாம் எனவும், புகார் தெரிவிக்கும் நபர்களின் ரகசியங்கள் பாதுகாக்கப்படும். புகார் தெரிவிக்கப்பட்ட 24 மணி நேரத்தில் சம்பந்தப்பட்ட கடைகள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். மேலும் FSSAI விற்பனை செய்வோர் சான்றிதழ் வாங்கியிருக்க வேண்டும். அதேபோல் விற்பனை செய்பவர்களும் FSSAI உள்ள உணவுப் பொருட்களையே விற்பனை செய்ய வேண்டும். கடைக்காரர்கள் தேதி பதிவிட்டுள்ள காளான்களை வாங்க வேண்டும். அதை தகுந்த முறையில் பதப்படுத்தி உணவு தயாரிக்க வேண்டும். அமைக்கக்கூடிய தண்ணீர் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீராக இருக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் இறந்த கோழிகள், நோய்வாய்ப்பட்ட கோழி இறைச்சிகள் ஆகியவற்றை தாராபுரத்தில் உள்ள மது பார்களில் குறைந்த விலையில் சில்லி சிக்கன் 65 என விற்பனை செய்கிறார்கள் என பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு கோழி பண்ணைகளுக்கும் மதுபானவர்களுக்கும் தொடர்ந்து இனி ஆய்வுகள் நடத்தப்படும் என தெரிவித்தார்.
மேலும் 3 நாட்களுக்கு முன்பு ஒரு தனியார் உணவகத்தில் கெட்டுப்போன சிக்கன் மற்றும் பழச்சாறுகளை பருகியவர்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டது. இது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு மேரியோ ஜூசி என்ற கடை தற்பொழுது ஆய்வு செய்து 28 கிலோ கெட்டுப்போன பொருட்களை அப்புறப்படுத்தியதுடன் கடைக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். மேலும் கடையில் அவர்கள் விற்பனை சான்றிதழ்கள் இல்லாமலேயே கடையை இயக்கி வந்துள்ளனர். நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் ஆன்லைனில் கடைக்கு லைசன்ஸ் அப்ளை செய்துள்ளனர் என தெரிவித்தார். மேலும் இரவு வரை தாராபுரத்தில் உள்ள கடைகளை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் 3 குழுவாக பிரித்து ஆய்வு செய்தனர்.